எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு அடுத்தபடியாக தமிழ் சினிமாவை ஆண்ட, ஏன் இன்றைக்கும் ஆண்டுட்டு இருக்கிற ரெண்டு துருவங்கள்னா அது தளபதி விஜயும் தல அஜித்தும் தாங்க. சமகாலத்தில் தன்னோட சினிமா கெரியரை ஆரம்பித்த இவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தையே சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னா அது மிகையாகாதுங்க. இன்றைக்கி தன்னோட வயது முதிர்ச்சியின் காரணமாக ரெண்டு பேருமே வெறும் படங்களில் மட்டுமே கவனம் செலுத்திட்டு வராங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் தன்னோட படங்களில் மாறி மாறி தாக்குன விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தளபதி விஜய் தன்னோட படங்களான கில்லி, திருமலை, சச்சின், புதிய கீதை, யூத்து, சுக்ரன், ஆதி, வில்லு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அஜித்தை வம்பிழுக்கிற மாதிரியான ஒரு சில விஷயத்தை வச்சாருங்க. அஜித் பதிலுக்கு தன்னோட படங்களான தீனா, ஜனா, அட்டகாசம், ஏகன் இந்த படத்தில் ஃபுல்லாக பதிலடி கொடுக்க அது திரைக்கு வெளியில் ஃபேன்ஸ் வாராக மாறுச்சுங்க. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் கூட ஃபேன்ஸோட சண்டை கண்டினியூ ஆகிட்டே தாங்க இருக்குது. சரி, இந்த சண்டைக்கெல்லாம் முன்னாடி எப்படி எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் எல்லாருமே சேர்ந்து நடித்தாங்களோ அதுபோல் விஜய் அஜித்தும் பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த முதல் விரிசல் என்ன, அந்த விரிசலுக்கு காரணம் யார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜய் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தின் மூலிமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாருங்க. அந்த பக்கம் தல அஜித் பார்த்தீங்கன்னா அமராவதி படம் மூலியமாக அறிமுகமாகிறாரு. தொடர்ந்து ரெண்டு பேருமே நடிக்க விக்ரமனோட பூவே உனக்காக படத்துக்கு அப்புறம் விஜயோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகுதுங்க. அந்த பக்கம் பேரலாக அஜித்துக்கு வான்மதி படம் ஹிட் ஆகி அவரோட கெரியரும் பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆகுதுங்க. ரெண்டு பேருமே தொடர்ந்து காதல் படங்களை நடிச்சிட்டு வராங்க. விஜயோட ராஜாவின் பார்வையிலே படத்தில் அவரோட நண்பராக அஜித் நடிச்சிருக்காருங்க. விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காதலுக்கு மரியாதை படம் ஹிட் கொடுத்தாரு அப்படின்னா அஜித் இன்னொரு பக்கம் காதல் கோட்டையில் நடிச்சு ஹிட் கொடுப்பாருங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான திரைப்போட்டி மெதுவாக தொடங்க ஆரம்பிச்சது. ராஜாவின் பார்வையிலே படத்துக்கு அப்புறம் விஜய் அஜித் இணைஞ்சு நடித்த படம் தான் நேருக்கு நேர். இந்த படத்தை வசந்த் டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. அஜித்தை வச்சு ஆசை படத்தை ஹிட் கொடுத்ததுனால திரும்பவும் அஜித்தை வச்சு எடுக்க நினச்ச படம் தான் இந்த நேருக்கு நேர் படம். ஆனால் கொஞ்ச நாள் மட்டுமே படப்பிடிப்பில் நடந்த நிலையில் அந்த படத்துலேருந்து அஜித் திடீர்னு விலகிட்டாருங்க. அதுக்கு காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா விஜயோட வேடத்தை தனக்கு கொடுக்க சொல்லியும் தன்னோட வேடத்தை விஜய்க்கு கொடுக்க சொல்லியும் அஜித் டைரக்டர் வசந்த் கிட்ட சொன்னதாகவும் அதுக்கு அவர் மறுத்ததுனால அஜித் இந்த படத்துலேருந்து வெளியேறியதாக சொல்லப்படுதுங்க. அதனால் ஒரு புதுமுகத்தை அந்த வேஷத்தில் நடிக்க வைக்கிறேன்னு சவால் விட்ட வசந்த் தான் சூர்யா அந்த படத்தில் அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காருங்க. இப்படி தான் சூர்யா தமிழ் சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தால் தான் விஜய் அஜித் ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் விரிசல் ஏற்பட்டு நாளடைவில் ரெண்டு பேருக்குமே ஒரு மாஸ் அந்தஸ்து கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்த சண்டை எல்லாமே நடந்திருக்குங்க. இதுக்கப்புறம் வசந்த் டைரக்ஷனில் அஜித் நடிக்கவே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அஜித் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இணைஞ்சு நடிக்கவே கிடையாது. இனிமேலும் அது நடக்க வாய்ப்பே இல்லைன்னு தாங்க சொல்லணும். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தல தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி தமிழ் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.